வணக்கம். தற்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாடானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளராக எம்.ஏ. பேபி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது அகில இந்திய மாநாடு மதுரையில் நடைபெற்றது. இதில் அகில இந்திய பொதுச் செயலாளராக கேரளாவை சேர்ந்த எம்.ஏ. பேபி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மதுரையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேசிய மாநாட்டில் புதிய பொதுச் செயலாளரை கேரள முதல் மந்திரி பினராயி விஜயன் அறிவித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் பிரிவு மூத்த உறுப்பினர் என்ற அடிப்படையில் எம்.ஏ. பேபி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். பேபி கேரளாவில் கல்வி அமைச்சராக பதவி வகித்தவர். நம்பூதிரி பாட்டுக்கு பிறகு இந்த பதவிக்கு வரும் கேரளாவை சேர்ந்த இரண்டாவது நபர் பார்த்தீங்கன்னால் பேபி அவர்கள். இவர் கட்சிக்காக பல்வேறு பணிகளையும் தொடர்ந்து ஆற்றியிருக்கிறார். சீதாராம் யெச்சூரி கடந்த ஆண்டு செப்டம்பர் 12 உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு சில நாட்களுக்கு பின்னர் நடந்த கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த ஆண்டு மதுரையில் நடக்கும் அகில இந்திய மாநாட்டில் அடுத்த பொதுச் செயலாளரை தேர்வு செய்யும் வரை கட்சியின் அரசியல் குழு மற்றும் மத்திய குழுவின் இடைக்கால ஒருங்கிணைப்பாளராக பிரகாஷ் காரத் தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு மதுரையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் துவங்கியது. இக்கூட்டத்தில் பிரகாஷ் காரத், கேரள முதல்வர் பினராயி விஜயன், தமிழக மாநில செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளராக பேபி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த அறிவிப்பை கேரள முதல்வர் பினராயி விஜயன், பிரகாஷ் காரத் ஆகியோர் கூட்டாக வெளியிட்டனர். தற்பொழுது அவருக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், அதே போன்று பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்களும் தேசிய அளவிலான தலைவர்களும் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருப்பது குறிப்பிடத்தக்கது.